ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to naalum oru seithi. Karthik ஐந்தாம் வகுப்பு படிச்சிட்டு இருந்தான். அன்னைக்கு சண்டேனதுனால அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் லீவு. அன்னைக்கு மட்டும்தான் லீவுங்கிறதுனால அவங்க அம்மா படபடன்னு அவ்வளோ வேலையும் முடிச்சிட்டு இருந்தாங்க. துணி துவைக்கிறது, துணிமணிகளை மடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்ல மும்முரமாக இருந்தாங்க. கார்த்திக் ஓடி ஆடி வம்பிழுத்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மாட்ட போய், அம்மா நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்டான். அவங்க அம்மா சொன்னாங்க, அப்பாடா சாமி, கொஞ்ச நேரம் நீ வாயை மூடிட்டு இருந்தாலே எனக்கு அது பெரிய உதவிதான் அப்படின்னு சொன்னாங்க. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னம்மா அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டான். ஆமாடா, மௌனமா இருக்கிறதும் ஒரு உதவிதான். மௌன விரதம்லாம் எதுக்கு இருக்காங்க? அதுக்காகத்தான் இருக்காங்க. கண்ணு, மூக்கு, வாய், மெய், செவி, இந்த அஞ்சுலையும் எல்லாமே ஒவ்வொரு வேலைகளை தான் செய்யுது. ஆனால் அந்த வாய் இருக்கே வாய், அது மட்டும்தான் ரெண்டு வேலை செய்யுது. பேசுறதும் இந்த வாய் தான், சாப்பாடை சாப்பிட்றதுக்கு உதவுறதும் இந்த வாய் தான். அதனால இந்த வாயோட வேலையை பாதியாக குறைச்சிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட மட்டும் இல்லை, நம்ம மௌனமாக இருந்துட்டா வீட்டில் பிரச்சனையே இருக்காது. பாதி சண்டை அமைதியாக இருந்தால் தானாக போயிரும். நாம் வளவளன்னு பேசுறதும் தப்பு, வசமாக சாப்பிட்றதும் தப்பு. இந்த வாயை வச்சு நாம் அளவுக்கு அதிகமாக பேசவும் செஞ்சிடுறோம், அளவுக்கு அதிகமாக சாப்பிடவும் செஞ்சிடுறோம். நம்ம அதிகமாக பேசாமல் இருக்கிறதுனால அடுத்தவங்களோட குறைய கண்டுபிடிக்க உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட குறைய மறைச்சிக்கவும் உதவியா இருக்கு. என்ன சரிதானே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை நாமளும் புரிஞ்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இதை மாதிரி தினமும் ஒரு குட்டி கதை உங்களை தேடி வரேன்னா இந்த கதையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.